Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. Thank you Holy Spirit. இந்த ஏழாவது நாள் ஜெபத்துல கர்த்தர் உனக்கு ஒரு வெற்றியை தருவார். கர்த்தர் உனக்கு ஒரு வெற்றியை தருவார். கர்த்தர் உனக்கு வெற்றியை தருவார். கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். நீ கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். கர்த்தர் உனக்கு ஜெயத்தை தருவார். Thank you Holy Spirit. நல்ல கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. Holy Spirit, Holy Spirit, Holy Spirit, Holy. Ra ba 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 ba. Move பண்ணுங்கப்பா, மூவ் பண்ணுங்கப்பா, மூவ் பண்ணுங்கப்பா. கட்டுகளை உடைக்க, நுகங்களை உடைக்க, என் ஜனத்தை எந்த ஆழத்திலிருந்தும், எந்த ஆழத்திலிருந்தும் என் ஜனம், என் ஜனம் வெளியே வரட்டும். Holy Spirit. ரா பா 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 ரி பா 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 ரி பா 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 ரி பா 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 ரி பா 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 பா. கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரியவர், கர்த்தர் பெரிய காரியத்தை உனக்கு செய்வார். கர்த்தர் பெரிய காரியத்தை உனக்கு செய்வார். கர்த்தர் உனக்கு பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் உனக்கு பெரிய காரியத்தை செய்வார். கர்த்தர் உனக்கு பெரிய காரியத்தை செய்வார்.
ஆமென்.
உரம கப ரப லப லப ரி கப ப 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 ஷப ப ப ப ப ப ப ப ப. இறங்கி வந்திருக்கிற, இறங்கி வந்திருக்கிற, இறங்கி வந்திருக்கிற, இறங்கி வந்திருக்கிற. அவருடைய செக்கேனா மகிமை, அவருடைய செக்கேனா மகிமை, செக்கேனா மகிமை, செக்கேனா மகிமை, செக்கேனா மகிமை. ஃபயர்.
ஓ ரிதா சந்தரலகர
ரபா கபா ரபா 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 பபா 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 ரபா பபா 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 பபா. Holy Spirit. Thank you, Lord. Thank you, Lord. சபைக்கு கர்த்தர் சொல்றாரு, கடந்த 7 நாட்களும் உலை களத்துல காய வைக்கப்பட்ட கம்பியா நான் உன்னை வச்சிருக்கிறேன். புதிதம் இயந்திரம் இல்ல, கமேன் ஸ்தோத்திர கூர்மையான இயந்திரமாய் உன்னை மாற்றுவேன். நீ மலைகளை மிதித்து குன்றுகளை தவிடு பொடியாக்குவாய். உன்னை கொண்டு நான் செய்யும் காரியம், நான் செய்யும் காரியம், நான் செய்யும் காரியம், நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். ரிபா பாபா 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 ரிபா லக்க லப லப. அநேகர் துருப்பிடிச்சு கிடக்கிறவங்களே கர்த்தர் இப்ப ஃபயர் பண்றாரு, கர்த்தர் இப்ப ஃபயர் பண்றாரு, கர்த்தர் இப்ப ஃபயர் பண்றாரு. Holy Spirit.
ஓ ராதா
கபா பாபா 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 பாபா
ரா லா தா பா ரா பா ஷப ரப
ரிகபா பாபா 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 பாபா.
பர பர பர.
Hallelujah,
பர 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 பர.
Hallelujah.
Hallelujah.
கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, ஆமென்.
Amen. Amen.
ஸ்தோத்திரம். அப்படி அமருவோம். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்ல போகிறோம். கடந்த 6 நாட்கள் தேவனுடைய பாதத்தில் காத்திருந்தோம். இந்த சபைக்கு, இந்த ஊழியத்திற்கு, இந்த ஜனங்களுக்கு, ஆண்டவரே நீங்க வச்சிருக்கிற வார்த்தை என்ன, நீங்க வச்சிருக்கிற வார்த்தை என்ன என்று சொல்லி ஜெபித்து காத்திருந்து வேதத்தை வாசித்த போது கர்த்தர் பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தை 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை எடுத்தவங்க வாசிக்கலாம். ஸ்தோத்திரம். 1 கொரிந்தியர் வாசிங்க, வாசிங்க, வாசிங்க. அழித்து புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன்.
Amen.
புத்திசாலிகளுடைய புத்தியை அவமாக்குவேன். பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொன்ன அவருடைய தீர்க்க தரிசனமான வார்த்தை.
Oh, la karaba sabaka.
தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில சிலர் புத்திசாலித்தனமா, சில கெட்டிக்காரத்தனமா, சில யுக்தியோடு கூட பல காரியங்களை செய்திருக்கலாம்.
Bara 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 bara. Oh, la la ra bara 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 bara. Bara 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 bara. La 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 bara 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 bara.
அவங்களுடைய புத்தியை, அவங்களுடைய யோசனையை கர்த்தர் ஆவியானவர் அவமாக்குவார், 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 அவமாக்குவார்.
La la kara bara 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 bara. Amen. Amen. La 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 la. Amen.
புத்திசாலியுடைய புத்தியை அவமாக்குவார்.
Oh, amen, amen, amen.
ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
உங்களை சில ஜெயிச்சிருக்கலாம், புத்தியா ஜெயிச்சிருக்கலாம்.
Oh, la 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 la.
ஆமென், அல்லேலூயா.
Amen. Hallelujah.
கர்த்தர் சொல்றாரு, அந்த புத்திசாலியுடைய புத்திய நான் அவமாக்குவேன்.
Amen.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
Hallelujah. Amen.
எவ்வளவு பெரிய புத்திசாலியா இருந்தாலும் அந்த புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் இந்த 7வது மாதத்தில் அவமாக்குவார்.
Hallelujah. Oh, la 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 ka. Amen. Amen.
ஒன்றும் இல்லாமல் போவார், செயல்படாமல் போவார்.
Oh, la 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 la. Amen.
அவைகளால் ஜெயிக்க முடியாது, அவர்கள் ஜெயிக்க முடியாது.
Oh,
கர்த்தர் உன்னை ஜெயிக்க வைப்பார்.
oh, ra ba ra ba ra ba ra ba ra ba sha ra la ka ra ba ra ri da ra la ka ra ba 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 ra.
உலாமா கபா ரபா லபா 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 லபா. புத்திசாலியுடைய புத்தியை கர்த்தர் அவமாக்குவார்.
Amen.
ஆமென்.
Amen.
நான் இதை வாசித்த போது ஆவியானவர் எனக்கு பல காரியங்களை வெளிப்படுத்தினார். ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. எஸ்தர் என்கிற புத்தகம் வேதாகமத்தில் இருக்கிறது. அந்த வேதாகமத்தில் ஆமான் என்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் ஸ்தோத்திரம் அகாஸ்வேரு ராஜாவினுடைய அரண்மனையில் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறான். நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. ஸ்தோத்திரம் 1ஆம் அதிகாரத்திலிருந்து 10 அதிகாரங்கள் மாத்திரமே இந்த புத்தகத்தில் உண்டு. ஆமென். ஸ்தோத்திரம். வாசிக்கும் போது அந்த ஆமான் என்கிற மனிதன் ஸ்தோத்திரம் அரண்மனையில் உயர்த்தப்படுகிறான். ராஜா அவனை உயர்த்துகிறான். ஆனா மொர்தெகாய் என்கிற வாசல்ல இருக்கிற ஒரு சாதாரண மனிதனை சோத்திர வீழ்த்துறதுக்கு அவனை மாத்திரம் அல்ல, அவனுடைய யூத குலத்தையே வீழ்த்துவதற்கு புத்திசாலித்தனமா ராஜாவினிடத்தில் ஒரு காரியத்தை பேசுகிறான். ராஜாவே, இந்த தேசத்தில் ஒரு ஜனம் இருக்கிறாங்க, அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் சற்று விகற்பமா இருக்கிறது. ஆகவே குறிப்பிட்ட நாட்களிலே எல்லா ஜனங்களையும் அழிக்க வேண்டும் என்று சொல்லி புத்திசாலித்தனமாய் ராஜாவோடு பேசி கட்டளைகள் தேசம் எங்கும் பரவினது. ஆனால் இந்த செய்தியை கேள்விப்பட்ட மொர்தெகாய் எஸ்தருக்கு தகவல் சொல்லுகிறான். எஸ்தர் சொல்லுகிறார், நீயும் ஆமென் சோத்திர சூசான் அரண்மனையில் இருக்கிறதானே ஆமென் சோத்திர ஜனங்களும் ஆமென் கூடி தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்க, நானும் என் தாதிமாரோடு உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுவேன். அப்படி ஜெபித்த போது ஆண்டவர் ஒரு நாள் ராத்திரி ஆமென் ராஜாவுக்கு தூக்கம் வராமல் பண்ணினார்.
ஆமென்.
அவன் தோத்திர உட்கார்ந்து யோசித்துக் கொண்டிருந்த போது அவனை தூக்கிடும்படியாக ஆமானுடைய விஷயத்தை பேசுவது, ஆமென் மொர்தெகாய் விஷயத்தை பேச ஆமான் அங்கே வருகிறான். அவன் வர்றதுக்கு முன்னாலேயே தான் வீட்டில ஒரு பெரிய தூக்கு மரத்தை நட்டி வச்சுட்டு வந்தான். சோத்திரம், இன்னைக்கு எப்படி ஆகிலும் ராஜாட்ட பேசிடணும், புத்தியா பேசிடணும், எப்படியாவது ஆமென் மொர்தெகாயை காலி பண்ணிடணும். மொர்தெகாயை மாத்திரமல்ல, அவன் யூத ஜனத்தை காலி பண்ணிடணும். ஆனால் என் ஆண்டவர், என் ஆண்டவர் ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்கிறவர், உபவாசிக்கிறவருடைய உபவாசத்தை கேட்கிறவர். அவனுடைய புத்திசாலித்தனத்தை கர்த்தர் அவமாக்கினார். அவன் பேசுவதற்கு முன்பு ராஜா பேசுகிறான். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனிதனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும், அதையெல்லாம் இந்த அரண்மனை வாசல் இருக்கிற மொர்தெகாய்க்கு ஒன்று விடாமல் செய்ய நீ போ என்றான். கைகளை தட்டி, கைகளை தட்டி ஆமானுடைய புத்திசாலித்தனத்தை கர்த்தர் அவமாக்கினார்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமானை மாத்திரம் அல்ல, ஆமான் குடும்பத்தை ஆமென் கர்த்தர் வேறறுத்து போட்டார்.
ஆமென்.
புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார். தேவ பிள்ளையே, உன்னை அழிப்பதற்காக, உன்னை நிர்மூலம் பண்ணுவதற்காக, உன்னை ஒன்றுமில்லாமல் போக பண்ணும்படி, உன் குடும்பத்தை சிதைத்து அழிக்கும்படி, உன் ஊழியத்தை சிதைத்து அழிக்கும்படி, உனக்கு விரோதமாய், உனக்கு விரோதமாய் ஆமானை போன்ற எந்த வல்லமை எதிர்த்து நின்றாலும் பரிசுத்த ஆவியானவர் அதை இந்த ஏழாவது நாள் அதம் பண்ணுவார்.
ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
புத்திசாலியுடைய புத்தியை கர்த்தர் அவமாக்குவார்.
ஆமென்.
எவ்வளவு ஞானமாய், எவ்வளவு புத்தியாய், எவ்வளவு யுக்தியாய் தேவ ஜனத்தை வீழ்த்தும்படி நீ எவ்வளவு தந்திரங்கள் போட்டாலும் கர்த்தர் உன் புத்திசாலித்தனத்தை அவமாக்குகிற நாட்கள் வருகிறது, அவமாக்குகிற நாட்கள் வருகிறது. இவர்கள் குடும்பத்தை நீ அழிக்கும்படி, இவர்கள் வேலையை அழிக்கும்படி, இவர்கள் சரீரத்தை அழிக்கும்படி, இவர்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை அழிக்கும்படி எழும்பி நிற்கிற ஆமான் வல்லமைகள் முறிந்து விழுவதாக.
ஆமென்.
ஆமென்.
கரபரபர.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார்மா.
ஆமென்.
புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார் ஐயா. இந்த 8வது மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் 7 நாள் ஜெபத்தினுடைய கடைசி நாள் ஜெபத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், புத்திசாலியுடைய புத்தியை அவமாக்குவார்.
ஆமென். ஓ ரிபா ரபா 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 ரிபா ரபா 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 ஷரல கரபல பர பர பர.
ஆமென்.
ஆமென்.
இரண்டாவது அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில ஒரு நாள் அவன் பிரயாணப்பட்டு போகிறான். சோத்தர் அப்படி பிரயாணப்பட்டு போகும்போது அவங்க சொல்லப்படுகிறான், அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், இந்த யாத்திரை எனக்கு சில ஆபத்துகள் வரும் என்று தெரிகிறது, இதுக்கு மேல பிரயாணம் பண்ண வேண்டாம். ஆனால் நூற்றுக்கு அதிபதியோ பவுலுடைய வார்த்தையை காட்டிலோ அந்த புத்திசாலியான மாலுமியுடைய வார்த்தையை, அந்த புத்திசாலியான மாலுமியுடைய வார்த்தையை நம்பி எல்லாம் சரியா இருக்கு, ஏதோ பிதற்றுங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஜெபிக்கிறவன் சொன்ன அற்புதம் நடக்கும், ஜெபிக்கிறவன் சொன்ன அற்புதம் நடக்கும், ஜெபிக்கிறவன் சொன்ன அற்புதம் நடக்கும்.
ஓ ரதா ரலா கரபல ரிபா ரபா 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 ரபா.
பவுலே, பவுலே, உன்னை அழைத்தவன் நான், உன்னை அபிஷேகித்தவன் நான், உன்னை வேறு பிரித்தவன் நான்.
ஆமென். பயப்படாதே. ரிதலா கரபர பர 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 ஷரல கரபல பர பர ரினா கரபல பர பர.
ராபா பாபா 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 பாபா. ஆமென். அந்த புத்திசாலியுடைய புத்திய கொஞ்ச நேரத்துக்குள்ள கர்த்தர் அவமாக்கிட்டாரு.
ஆமென்.
எல்லாம் நல்லா இருக்கு, கப்பல் பிரயாணம் நல்லா இருக்குன்னு நினைச்சாங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ள ஈரோக்கில் ஒரு கொடுங்காற்று அந்த கப்பல் மேல் மோதி அதில் இருக்கிற எல்லா பொருட்களும் வீணாய் போனது. மாலுமி, உனக்கு அனுபவம் இருக்கலாம், கடல்ல குறிச்ச அனுபவம் இருக்கலாம், கடல்ல குறிச்ச உனக்கு அனுபவம் இருக்கலாம், அல்லது கடல்ல ஏதாகிலும் ஆபத்துகள் வரும்போது சமிக்கை கருவிகள் உன்னிடத்தில் இருக்கலாம். ஆனால் பவுல் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், அழைக்கப்பட்டவன், தேவனோடு பேசுகிறவன் சொல்லுகிறான், இந்த கப்பல் பிரயாணம் இப்ப வேண்டாம், இப்ப வேண்டாம். ஆனா புத்திசாலியான மாலுமியுடைய வார்த்தையை நம்பி அங்கே படகு பிரயாணப்பட்ட போது ஆமென், அந்த புத்திசாலியுடைய புத்தியை கர்த்தர் அவமாக்கினார்.
ஆமென்.
ஆனா ஒருத்தருக்கும் பவுல் சொன்னதான் நடந்துச்சு. உங்கள பொருட்கள் சேதம் ஏற்படுமே தவிர ஒருவனுக்கும் பிராண சேதம் ஏற்படாது. ஆமே, நான் சேவிக்கிறவரும் என்னை ஆட்கொண்டவருமாய் இருக்கிற கர்த்தர் இன்று ராத்திரி என்னோடு பேசினார், இன்று ராத்திரி என்னோடு பேசினார், இன்று ராத்திரி என்னோடு பேசினார். பவுலே, உன்னோடு கூட உனக்காக இவங்க எல்லாருக்கும் நான் தயவு செய்கிறேன். Thank you Holy Spirit.
Amen. Thank you, Jesus.
ஆமென். அந்த புத்திசாலியுடைய புத்தியை கர்த்தர் அவமாக்கினார், அவமாக்கினார்.
Oh, ra da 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 karaba. Amen.
அனுபவசாலிகள், அனுபவசாலிகள், திறமசாலிகள், பல ஆண்டுகள் கடல்ல பிரயாணம் படுகிறவன் அவனுடைய புத்திசாலித்தனத்தை கர்த்தர் அவமாக்கினார், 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 அவமாக்கினார்.
Amen. Amen.
ஆமென். கர்த்தர் உங்களுக்கு அப்படி செய்வார், உங்களுக்கு அப்படி செய்வார்.
Amen.
உன் வார்த்தையை கேட்காம, உன் வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் நினைக்கிறேன். அப்படிப்பட்டதான கப்பல் மாலுமிகள் மாற்றம் அடைகிற நாளாய் கர்த்தர் இந்த நாட்களை மாற்றுவாராக.
ஆமென். சோத்திரம். புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்கினார். யோசேப்புடைய சகோதரர்களை பாருங்க. யோசேப்பு ஆமீன் அப்பாவுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு போனான். அவன் சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவனை தூக்கி குழியில போட்டு அவன் வஸ்திரத்தை உரிந்து ஒரு ஆட்டை அறுத்து அதனுடைய ரத்தத்துல தோய்த்து ஆமேன் புத்திசாலித்தனமா அப்பாட்ட வந்து கொடுக்கிறாங்க. இது உங்க பையன் சட்டதானா? ஏதோ ஒரு மிருகம் உங்க பையனை பீறி போயிடுச்சு, உங்க பையன் செத்து போயிட்டான். புத்திசாலி, நீ புத்திசாலி, நீ திறமைசாலி, உங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது, எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே, நீ செய்யறதெல்லாம் சரிதான். ஆனா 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 அந்த புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்கினார். சில காலங்கள் ஆனது, இவனுக்கு சோத்துக்கு வழி இல்லை, இவனுக்கு சோத்துக்கு வழி இல்லை. இவன் தேடி போகிறான், இவன் எகிப்துக்கு தேடி போகிறான். அங்கே அங்கே இவனுடைய புத்திசாலித்தனத்தால் ஒளிச்சிட்டோன்னு சொல்லி பரப்பப்பட்டவன் ராஜாவா உட்கார்ந்து இருக்க ஐயா. கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி ஆமென். அந்த புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்கினார். எவனுக்கு தூக்கி போட்டானுங்களோ, செத்து போயிட்டான் அப்படின்னு அடையாளத்தோட சொன்னாங்களோ, அந்த யோசேப்புக்கு முன்பாய் முகங்குப்புற விழுந்தாங்க, முகங்குப்புற விழுந்தாங்க. இந்த ஏழாவது நாள் ஜெபத்துக்கு வந்திருக்கிற எனக்கு அருமையான ஜனமே, உன்னை குறித்து பல அவதூறுகள் பரப்பப்படலாம், உன்னை குறித்து அவ்வளவு அவதூறுகள் பரப்பப்படலாம். நீ செத்துட்ட, அவ்வளவுதான், உன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனிமே நீ இல்ல, இனிமே நீ இல்ல, இனிமே நீ இல்ல அப்படி சொல்லுகிறவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் ஒண்ணு, கர்த்தர் ஒண்ணு, கர்த்தர் ஒண்ணு உயர்த்துகிற காலம் வரும். யோசேப்பே உயர்த்துகிற காலம் வரும். ஆமென். புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார். புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார். ஆமென், ஆமென். ஏரோது ராஜா ஆமென் பேதுருவை யாக்கோபை கொன்னது யூதர்களுக்கு சந்தோஷம் நினைச்சு பேதுருவை பிடிச்சி சிறைச்சாலைக்குள்ள வச்சான். அவன் புத்திய கர்த்தர் அவமாக்கிட்டாரு. அவன் புத்திய கர்த்தர் அவமாக்கிட்டாரு. பஸ்கா பண்டிகைக்கு அப்புறம் பேதுருவை வெளியே கொண்டு வந்து சகல யூதர்களுக்கு முன்பதாகவும் அவனை கொடூரமா கொலை செய்தா இன்னும் மக்களுடைய கரம் நமக்கு பலப்படுது. அவன் புத்திசாலித்தனமா வகுப்புக்கு 4 சேவகர்கள் வைத்து அவனை காவல் காத்தான். ஆனா உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கிறவன் தேவனால் அழைக்கப்பட்டவன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன். அவனுக்காக ஒரு கூட்டம் ஒரு வீட்டில் உட்கார்ந்து தேவ சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்தது. அன்று ராத்திரி, என்று ராத்திரி, நாளைக்கு அவனை வெளியே கொண்டு வரணும். அன்று ராத்திரி தேவன் தூதனை அனுப்பினார். தேவ தூதன் அந்த அறைக்குள்ளே போனான். ஆமென். கதவுகள் திறந்தது. அவன் மேலிருந்த கட்டுகள் அவிழ்ந்தது. அவனை விழாவில தட்டின போது அவன் ஏதோ சொப்பனம் காண்கிறது போல ஆமென் அந்த தேவதூதனுக்கு பின்னாலே வந்து கொண்டிருந்தான். ஒரு இரும்பு கதவண்டை வந்த போது அது தானாய் திறந்தது. அவன் கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டான். புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவாரே. ஆமென் சொல்லுங்க, ஆமென் சொல்லுங்க.
இன்னைக்கு சிலர் உன்னை கட்டி வச்சிருக்கலாம், இதுக்கு மேல நீ போக முடியாதுடா. எல்லா நேரமும் நான் உன்னை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நீ தொலைஞ்சடா, முடிஞ்சுடா உன் கதை, உன்னை காலி பண்ணிட்டேன். வகுப்புக்கு 4 சேவகர்கள் வைக்கலாம், ஆனா அவனுக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது, அவனுக்காக ஜெபிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது. அந்த ஜெபம், அந்த ஜெபம், அந்த ஜெபம் எத்தனை காவல் வச்சாலும் பேதுருவை வெளியே பத்திரமா கொண்டு போயிடும். பேதுருவை பத்திரமா வெளியே கொண்டு போயிடும். அவன் புத்திசாலித்தனத்தை கர்த்தர் அவமாக்கினார். இரும்பு கதவு பேதுருவை தடுத்து நிறுத்த முடியல. பலமுள்ள காவலர்கள் பேதுருவை தடுத்து நிறுத்த முடியல. பலமான அந்த தேசத்துடைய இரும்பு கதவு தானாய் திறந்தது, பேதுருவை தடுத்து நிறுத்த முடியல.
ஆமென்.
அவங்களுடைய எல்லா புத்திசாலித்தனத்தையும் கர்த்தர் அவமாக்கினார்.
ஆமென்.
கர்த்தர் அவமாக்கினார்.
ஆமென்.
கர்த்தர் சொல்றாரு, புத்திசாலியுடைய புத்திய நான் அவமாக்குவேன். புத்திசாலியை உன்னை ஜெயிச்சிருக்கலாம், புத்திசாலித்தனமா உனக்கு கெட்ட பேர் வாங்கியிருக்கலாம், புத்திசாலித்தனமா உன்னை ஏமாத்தி இருக்கலாம், புத்திசாலித்தனமா ஜெயிச்சிருக்கலாம். கர்த்தர் அந்த புத்திசாலியுடைய புத்தி அவமாக்குவார், அவமாக்குவார், அவமாக்குவார். கர்த்தரதை சொன்னாரு, கர்த்தரதை செய்வாரு. இருக்கிற இடத்துல எழும்பி நின்று தேவ சமூகத்துல, தேவ சமூகத்துல இன்னொரு 5 அல்லது 10 நிமிடங்கள் தான். Thank you Holy Spirit, thank you Holy Spirit. புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குகிறார். புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குகிறார், கர்த்தர் அவமாக்குகிறார். சில நிமிடங்கள் நல்ல கரங்களை தட்டி ஆவியில நிரம்பி கர்த்தரை சோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம்.
ரப ரப
ஆவியில நிரம்பி சோத்திரம் பண்ணுங்க. ஆவியில நிரம்பி, ஆவியில நிரம்பி, ஆவியில நிரம்பி, ஆவியில நிரம்பி, ஆவியில நிரம்பி. ஆமென். இந்த 7வது நாள் ஜெபத்துல புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார். புத்திசாலியுடைய புத்திய கர்த்தர் அவமாக்குவார்.
ஆமென் ஜீசஸ்.
உரமல கபல பல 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 பா ரிபல கபல பல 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 பா ரிபல கபல பல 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 பா உரபல கபல பல பல ப ரிபி அந்தர பல பா ஷபல கபல பல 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 பா ரிபல கபல பல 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 பா ரிபல கபல பல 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 பி கபல பல பா உரபல கபல பல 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 பா ரிபல கபல பல பல பா உரபல கபல பல பல பா ரிபல கபல பல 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 பா ரப ப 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 ரிப ப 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 ரிப ப ப ப ப ப ப ப ப ப. ஒரு ஜீவ நதி, ஒரு ஜீவ நதி, ஒரு ஜீவ நதி, ஒரு ஜீவ நதி, ஒரு ஜீவ நதி. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் புத்திசாலியுடைய புத்தியை கர்த்தர் அவமாக்குவார்.
ரிதரல கர பர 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 பர. ஓ ரந்தரல பர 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 ஷரல கர பர பர. நன்றி.
இந்த 7வது நாள் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களோடு ஆண்டவர் பேசுறாரு. புத்திசாலியுடைய புத்தியை நான் அவமாக்குவேம்மா, நான் அவமாக்குவேம்மா, நீ கவலைப்படாத. நான் புத்திசாலியுடைய புத்தியை அவமாக்குவேன் பிரதர், கவலைப்படாதீங்க.
எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்கலாம். சில நேரம் நம்மளே சொல்கிறோம்ல, இவங்கள்ட்ட பேசி ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஆமென், அல்லேலூயா. ஒரு வக்கீல்கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? நம்ம என்ன கேட்க வர்றோங்கிறத அவங்க படித்த படிப்பும் அறிவும் கிராஸ் கேள்வி கரெக்டாக கேட்பாங்க, புத்திசாலியாக கேட்பாங்க. நம்ம வாயிலிருந்தே நம்மளை அறியாமலேயே உண்மையை எடுக்கிற அளவுக்கு பேசுவாங்க. சில எக்ஸ்பர்ட் டாக்டர் இருக்கிறாங்க, ரொம்ப புத்திசாலி டாக்டர். நம்மோட அரை மணி நேரம் பேசினாங்க நம்மளுடைய பிரச்சனையெல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஆமென். இந்த உலகத்தில் அப்படி பலர் இருக்கிறாங்க, அப்படி பலர் இருக்கிறாங்க. எக்ஸ்பர்ட், எக்ஸ்பர்ட், புத்திசாலி, அவங்க புத்திசாலி. ஆனால் கர்த்தர் நம்ம சொல்றாரு, கர்த்தர் நம்ம சொல்றாரு, அந்த புத்திசாலியுடைய புத்தியை நான் உனக்காக அவமாக்குவேன். ஆமென், அல்லேலூயா. அவனை புத்திசாலித்தனமாக இருக்காமல்ல, ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு அந்த புத்தியை கொடுத்தது நான் தான், அவனை விட நான் பெரிய புத்திசாலி. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரை விட ஒரு பெரிய புத்திசாலி வேற யாருமே கிடையாது. அவர் சொல்றாரு, அந்த புத்திசாலியுடைய புத்தியை நான் அவமாக்குவேன்.
Amen.
ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.
எஸ், அல்லேலூயா. இந்த 7வது நாள் ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்களுக்கு தீர்க்க தரிசனமான வார்த்தை தான், புத்திசாலியுடைய புத்தியை நான் அவமாக்குவோம்ப்பா, நீ கவலைப்படாத, நீ பாப்ப, அதை நீ பாப்ப.
Hallelujah. Amen.
ஆமென்.
Amen.
இதெல்லாம் செஞ்சிட்டா நீ வழிக்கு வந்துருவ, இதெல்லாம் செஞ்சிட்டா என் கட்டுப்பாட்டுக்குள்ள நீ வந்துருவ. புத்திசாலித்தனமாக செய்கிறது, ஞானமாக செய்கிறது, யோசிச்சு செய்கிறது. கர்த்தர் எல்லா புத்திசாலியுடைய புத்திசாலியத்துடைய புத்தியையும் கர்த்தர் அவமாக்குவார், கர்த்தர் அவமாக்குவார்.
Amen. Amen.
நீங்கள் கவலைப்படவே படாதீங்க, நீங்கள் கவலைப்படவே படாதீங்க. பெரிய புத்திசாலி உங்க கூட இருக்கிறாரு, அவர் ஏசப்பா. நீங்கள் கவலைப்படவே படாதீங்க.
Amen.
அன்னைக்கு பேத மாதிரி இருந்தீங்க, அன்னைக்கு ஒன்றும் தெரில, என்ன பேசணும்னு தெரில, என்ன செய்யணும்னு தெரில. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு சொல்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். நீ என்ன பேசணுங்கிறத நான் உனக்கு சொல்லுவேன், நீ பயப்படாத, நான் பேசுவேன், நான் பேசுவேன். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, ஸ்தேவான் பேசின பேச்சை ஒருவனாலும் எதிர்த்து நிற்க முடியாத அளவுக்கு ஒரு ஞானத்தை, ஒரு வாக்கை, ஆமென், வேதத்தில் இருக்கிறது, ஒருவனும் எதிர் பேசவும் எதிர் நிற்கவும் கூடாத ஒரு ஞானத்தையும் ஒரு வாக்கையும் நான் உனக்கு கொடுக்கிறேங்கிறார்.
Amen.
பரிசுத்தாவியன் உங்களுக்கு தருவார், பரிசுத்தாவியனை தருவார், பரிசுத்தாவியனை தருவார். நீங்க பேசிட்டீங்கன்னா உங்க பேச்சுக்கு மறு பேச்சே இல்லை, கிராஸ் கேள்வியே இல்லை, அப்படியே டோட்டலாக சரண்டர் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு வார்த்தையை கர்த்தர் உங்க வாயில வைப்பார்.
உங்களை ஜெயிக்க கர்த்தர் விட மாட்டார். புத்திசாலியுடைய புத்தியை கர்த்தர் அவமாக்குவார். கர்த்தர் அவமாக்குவார். நிறைய வசனங்கள் இருக்குது. ஆனா தொடர்ந்து நாம தேவ பிரசன்னத்துக்குள்ள அப்படியே ஸ்தோத்திரம், பிரைஸ் the Lord, ஹல்லேலூயா. அப்படியே கண்களை மூடி கைகளை உயர்த்தி நம்மை அர்ப்பணிப்போமா? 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 Thank you Holy Spirit. கையை உயர்த்தி, ஏசப்பா என் வாழ்க்கையில புத்திசாலியுடைய புத்தியை நீங்க அவமாக்க போறீங்க, உங்களுக்கு நன்றி, என்னை அர்ப்பணிக்கிறேன்.
வாழ்க்கையில புத்திசாலி புத்தி
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அப்படி நின்றவன் நம்மை ஒரு பாடலை.